மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, Chozhi prasannam என்று சொல்லக்கூடிய பிரசன்னத்தை கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருட காலமாக தொடர்ந்து சொல்லி வந்தாலும் கூட ஒவ்வொரு தமிழ் மாதம், அதாவது ஒவ்வொரு தமிழ் மாத பலாபலங்களை எல்லாம் Chozhi prasannam மூலம் சூறி வருகிறேன். அந்த வகையில அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் நரசிம்மருடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி பார்க்கும்போது எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் நம்மை வருத்தினாலும் கூட கலங்காத ஒரு மனத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடுமையான போராட்டம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சகோ அதாவது சகாய சனியாக இருந்து குறிப்பா பதினோராம் இடத்தில் இருந்து வந்து எந்த விதமான சகாயமும் செல்லவில்லை. காரணம் கர்மாவின் பலனோ என்று என்ன தோன்றுகிறது. அதே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கர நிவர்த்தியாகின்றார் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. அப்ப சகாய சனியாக இருந்து பதினோராம் இடத்தில் இருந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா பாத சனியாக வருகின்றார். ஏற்கனவே பாதசனியுடைய பாதிப்புகளை எல்லாம் முழுமையாக உணர்ந்தோம். ஒரு நல்ல அழகான பாடங்க, ஒரு நல்ல பாடத்தை நடத்துவதில் குரு மட்டுமல்ல சனி பகவானுக்கும் இந்த பங்கு உண்டு. இவனை மாறி கொடுப்பவர் யார், இவனை மாறி தடுப்பவர் யார், கெடுப்பவர் சொல்ல மாட்டேன், தடுப்பவர் யார். அந்த வகையில பார்க்கும்போது நமக்கு வர வேண்டிய நற்பலன்களை எல்லாம் தடுத்து நிறுத்தியவர் தான் சனி பகவான். தன்னுடைய பிள்ளை தவறு செய்தாலும் தலையில் குட்டி திருத்துகின்ற ஒரு தன்மை சனி பகவானுக்கு மகர ராசிக்கு உண்டு. அந்த வகையிலே பாதை தவறும் பொழுதெல்லாம், தவறான பாதையை நோக்கும் பொழுதெல்லாம் நம்மை தடுத்து ஆட்கொண்ட ஒரு சக்தியும் சனி பகவான் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல இந்த காலகட்டம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலை. இப்போ இது வரைக்கும் நான் அடிக்கடி சொல்லுவேன், குருவினுடைய பார்வை எந்த காரணத்திலுமே மகர ராசிக்கு பட்டது இல்லை. நல்ல திருமணங்க, ஆனா அதுல நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு. நல்ல குடும்பங்க, பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்தெல்லாம் ஒரு மாறுபாடு. நல்ல தொழில் அமையில்லையே என்று கலங்கி இருக்கும், அமைந்த தொழிலை நல்ல முறையில் நடத்தவில்லையே என்று போராடியவர்கள் இந்த கார்த்திகை மாதம் ஒரு திருப்பு முனையாக ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடியதாக அமையும். அதே நேரம் ஒரு விஷயத்தை நான் சொல்லியே ஆகணும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்தர ரெண்டு மூணுல திருவோணம் அவிட்டம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசி இருக்கக்கூடிய அவிட்டம் ஒண்ணு ரெண்டு, நான் சொன்னேன் அல்லவா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டுக்கும் சந்தித்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான். ஒன்றைத்தான் நான் சொல்ல போயிருந்த கார்த்திகை இந்த கார்த்திகை மாதம் ஒரு அருமையான வாய்ப்பை தருகிறது, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருகிறது. தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன எந்த சுப நிகழ்வுகளா இருந்தும் அந்த சுப நிகழ்வு நடக்கும். அது மட்டும் கிடையாது, இதுவரை வருத்திய உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நீங்கள் எண்ணிய எண்ணுங்க, உங்க கனவுகள்ல ஒன்று மெய்ப்படக்கூடும். குறிப்பா ஆன்மீகத்துல இருக்கக்கூடியவங்களும் அரசியல இருக்கக்கூடியவங்களும் சற்று கவனமாக இருக்கும் பெண்கள் விஷயத்துல. அவ்வாறு இருந்து விட்டாலே போதும், மற்ற விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பயம் அடி வயிற்றில் இருந்து கொண்டுதான் இருக்கும். கவலையே பட வேண்டாம். அந்த பயம் நீக்குவதற்கான ஒரு மா மருந்து தாங்க குரு பகவான். இதுவரைக்கும் மிதுன ராசியிலிருந்து குருவின் பார்வைப்படாமல் பதட்டத்தோடு வாழ்ந்த உங்க வாழ்க்கையில குரு பகவான் கடகராசியில வந்து கடக குருவாக இருப்பதனால தன்னுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது அந்த ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்ப்பது மிகப்பெரிய ஒரு தாக்கம், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல தொட்டது துலங்கும். அதே நேரம் சற்று கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கணும் இருக்கணும். அடுத்தவங்க பிரச்சனையில மூக்கு நுழைப்பாமலும் முன்ஜாமல் செய்வாமலும் இருப்பது சிறப்பு. நீண்ட தூர பயணங்களை பொறுத்தவரை மிக மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் பழுதுபடக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால, எதிர்பாராத சில விபத்துக்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால மிக கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். இறை அனுபவம் ஏற்படுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குருவை சந்தித்தோ பழைய நண்பர்களை சந்தித்து பேசுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். உலகை உணர்கின்ற ஒரு அருமையான பாடத்தை உங்களுக்கு தர போகின்றார். நமக்கெல்லாம் தெரியும் ராவணன். இந்த ராவணன் பாதசனி காலத்துலதான் முடி இழந்தார். கவனமாக இருந்து விடுங்கள். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் இழக்கலாம், மனைவி மக்களை இழத்தல் என்பதெல்லாம் கூடாதுங்க. அது சின்ன சின்ன உராய்வுகளும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அனுசரித்து சென்று விட்டீர்கள் இந்த கார்த்திகை மாதம் கடந்த கால கசப்புகளும் வேதனைகளையும் மறந்து வருங்காலத்துல துன்பம் இல்லாத ஒரு நல்ல மாதமா அமைய போகுது. காரணம், குறுகிய காலம்தான் குருவினுடைய பார்வை மகரத்துக்கு. அந்த குறுகிய காலமாக இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துல புத்தி சாதுரியம் மிக்கவர்கள் அந்த நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை குருவின் பார்வை தருகின்றது. குருவின் பார்வை மட்டுமா, களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துணை இருப்பதனால இதுவரை எந்த விதமான நற்பலனையும் தராத புதனும் துணை இருப்பதனால ஒன்றுக்கு மூன்று கிரகங்கள் துணை இருப்பதனால அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். அரசு துறையில் வேலை செய்பவர்களும் சரி, பொதுத்துறையில் வேலை செய்பவர்களும் சரி, செவ்வாய் சற்று பலமிழந்து இருப்பதனால கவனமாக இருங்க. பேசுகின்ற பேச்சிலும் புரிந்து கொண்ட தன்மையிலும் சற்று சங்கடம் இருப்பதனால கவனமாக இருங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் கார்த்திகை மாதம் மகர ராசிக்கு. மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு நிகழ்வை நான் சொல்லும். எத்தனையோ பரிகாரங்களை செய்து விட்டீர்கள், எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் முழுமையான பலனை பெற முடியாது. ஒரு பூட்டு இருக்குன்னா அதுக்குரிய சரியான சாவி இருந்தாதான் பூட்டை திறக்க முடியும். தங்க சாவியே இருந்தாலும் பூட்டை திறக்க முடியுமா? அந்த வகையில மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு, அதாவது காவிரி உற்பத்தி ஆகிற தொடக்கத்திலிருந்து கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்டத்துல ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு துறைன்னு சொல்லுவாங்க, ஒரு கட்டம்னு சொல்லுவாங்க, ஒரு படித்துறை என்று சொல்வார்கள். ஏதாவது ஒரு படித்துறைத்துல டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது கெடுபலனை தரக்கூடிய கிரகங்களும் நற்பலனை தரக்கூடிய ஒரு காலம் தான். குறிப்பா சொல்ல போனா அப்பா பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் மகர ராசிக்கு இருப்பதனால காவிரியில் மூன்று முறை மூழ்கி சூரியனை வழிபடுவது, அந்த ஆத்மகாரகன் பிதுகருடைய ஆசையை பெற்று இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான ஒரு மாதமாக நற்பலன் தரக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு அமையும்.